ஏக்கா என்னக்கா தெருவே அமைதியா இருக்குது, என்னமோ சண்டை சலசலப்புன்னு. ஈ அதை தாண்டி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப சண்டை அப்படி இப்படின்னு நரடி நேற்று என் வீட்டுக்கார் வந்து. ஆனா இங்க ஒன்னத்தையும் காணோம், அமைதியா இருக்குது.
ஏ ஆந்திராக்காரி, இது அந்த நையாண்டி குடும்பம் தானடி?
அவனு சின்ன வாண்டு அவங்களே தான். ஐயோ ஏய் அந்த சின்ன வாண்டு வராடி.
ஹே ஒத்த ரோசா, ஹாய் குண்டு பேபி, என்ன ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்க?
ஏய் என்ன தப்புல, அவளுதான் உனக்கு மரியாதை. என்னடி குண்டு பேபின்னு கூப்பிட்டு இருக்க?
ஏக்கா நீங்க கொழுக்கு மொழிக்குன்னு அழகா குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கீங்க, அதனாலதான் அப்படி கூப்பிட்டேன்.
ஏய் எதுக்குடி என்ன ஒத்த ரோசான்னு கூப்பிடுற?
நீ என்னைக்காவது ரோஸ் இல்லாம சுத்தி இருக்கேன்னு சொல்லு. எப்போதுமே ஒரே ஒரு ரோஸை வச்சுட்டு தான் டெய்லியும் சுத்துவ, அதனாலதான் ஒத்த ரோசான்னு கூப்பிட்டேன். ஆமா என்ன அதிசயமா இருக்கு இந்த சைட்லாம் வந்திருக்கீங்க?
ஆ நாங்க எதுக்கு இங்கெல்லாம் வரோம், நாங்க அப்படியே கிராஸ் பண்ணி அங்கிட்டு போலான்னு தான் வந்தோம், நீ அதுக்குள்ள புடிச்சுக்கிட்ட.
எங்க முட்டு சந்துக்கா?
ஏ ஆந்திராக்காரி என்னடி சிரிப்பு கழுக்குன்ட்டு நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம். ஒத்த ரோசா. சின்னவாண்டு என்னாச்சு?
இந்த அக்கா எல்லாம் எதுக்கும் இங்க வந்தாங்கக்கா, என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்கக்கா.
என்ன எப்போதும் இந்த சைடு வரமாட்டீங்க, புதுசா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நாங்க இங்க வரலப்பா, பக்கத்து தெருவுக்கு தான் போக அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். அதுக்குள்ள இந்த சின்னவாண்டு வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கா.
சரி சரி குண்டு பேபி வந்ததும் வந்துட்டீங்க, வாங்க காப்பி தண்ணி போட்டு தரேன்.
சும்மா இரு சின்னவாண்டு.
ஏக்கா அவங்க தெருவுக்கு நம்ம போனாதான் நம்மள எல்லாம் அடிச்சு துரத்துவாங்க, நம்ம தெருவுக்கு வந்திருக்காங்க, நம்ம அவங்கள மரியாதையா நடத்தலாமே.
ஏப்பா எனக்கு ஒண்ணு வேணாம், நீ போடுற காப்பியை குடிக்கிறதுக்கு தான் நான் காலங்காத்தாலே நடந்து வந்தனா?
குண்டு பேபி திருத்தம், நடந்து வரல உருண்டு வந்தீங்க.
ஏ ஒத்த ரோசா என்னடி இழிப்பு? சின்னவாண்டு சும்மா இரு. ஏ தானோ வாடி போலாம். ஏக்கா அவ இப்படிதான் மனசுல எதுவும் வச்சுக்காம பேசுவா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏக்கா அவதான் காப்பி தண்ணி போட்டு தரேன்னு சொன்னால, வாங்க ஒரு எட்டி போய் குடிச்சிட்டு வருவோம். நீ வேணா சொரண கெட்டு போய் அவ வீட்டுல உட்காந்து குடி, நான் போறேன். ஆ சின்னவாண்டு நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, அவங்க அப்படிதான் கோவப்படுவாங்க. உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்தா எனக்கு வேணா போட்டு கொடுங்க, நான் இருந்து குடிச்சிட்டு போறேன். நீங்க உள்ள வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க, நான் போட்டு தரேன்.
ஏக்கா நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்.
சின்னவாண்டு உனக்கு தான் காப்பியே போட தெரியாதே.
அதுதான் என் பிளான்.
ஆமா சின்னவாண்டு காப்பி போட்டுச்சுன்னா ஊரே மணக்கும். அப்பா வந்த இடத்துல ஒரு காப்பியும் நாலு பிஸ்கட்டையும் தின்னுட்டு போனா அடுத்து மதியான வேலைக்கு போய் சமைச்சா போதும். இப்படியே நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, யார் வீட்டுக்கு வரதுன்னு இன்னும் முடிவு பண்ணலையா நீங்க?
ஏக்கா அவங்க கிடக்குறாங்க, நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
லட்சுமி போச்சு, இன்னைக்கு இந்த பொண்ணு பாத்ரூம்குள்ளேயே தான் உட்காந்துருக்க போகுது. பாவம் அது பாட்டுக்கு போயிருக்கும். இந்த சின்ன வாண்டு இருக்காளே.
ஏக்கா வாங்கக்கா.
ஏமா இதானே உன் வீடு?
ஆமாக்கா உள்ள வாங்க.
ஐயோ உள்ள எல்லாம் வேணாமா, ஏதாவது சொல்லுவாங்க எங்க தெருக்காரங்க. நான் எப்படி திண்ணையில உட்காந்துருக்கிறேன், நீ காப்பி போட்டு எடுத்துட்டு வா, கூட நாலு பிஸ்கெட் இருந்தாலும் எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த கடிச்சிக்க சேவு மிச்சரு அதெல்லாம் இருந்தா கூட சரிதான்.
ஏக்கா இதோட போதுமா இல்ல காலையில சாப்பாடுக்கு பழைய சோறு இருக்கு எடுத்துட்டு வரட்டா? மாட்டுக்கு கழனிக்கு ஊத்தலாம்னு நினைச்சேன், சரி நீங்க வந்துட்டீங்களே, உங்களை வெறுங்கையோட எப்படி அனுப்புறது, பழைய சோறு தட்டா?
என்ன சின்ன வாண்டு கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறியா?
ஏக்கா நான் போய் உங்களை அசிங்கப்படுத்துவேனா? நீங்க சொன்னீங்கன்னு கேட்டேன்க்கா. சரி சரி உட்காருங்க, நான் போய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இவ உண்மையாதான் சொல்றாளா இல்ல நம்மள கலாய்க்கிறாளா? என்ன இருந்தா என்ன, ஒரு காப்பி தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு போவோம், மயக்கமா வருது. பரவாயில்ல, இந்த தெருக்காரவங்க கூட நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன் நம்ம தெருக்காரவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க கூட? ஏ நிசாந்தி, உங்க அம்மா என்ன சமைச்சா அன்னைக்கு?
பாட்டி, எங்க அம்மா எதுவுமே சமைக்கல.
அது சரி, என்னைக்கு தான் சமைச்சிருக்காளோ, இப்படியே வீடு வீடா போய் வாங்கி திங்கிறது. ஏ செம்பா, ஏன்டி இவ்ளோ கோவமா போற? ஒண்ணும் இல்லத்த, இந்த கலாட்டா காலனிக்கு போயிட்டு வந்து அசிங்கப்பட்டதான் மிச்சம். ஏண்டி அறிவு கெட்டவளே, அந்த தெருக்கும் நம்ம தெருக்கும் தண்ணி சண்டை வந்ததுல இருந்து பேசுறது இல்ல. அப்புறம் நீ போய் அந்த தெருவுக்கு போயிட்டு அப்புறம் அசிங்கப்பட்டு வந்துட்டேன்னு சொன்னா யார் என்ன பண்றது? உன்னை யாரடி அங்க போக சொன்னது? ஆமா, தெரியாதனமா நான் தான் போயிட்டேன், விடுங்க. இவ வீடு வீடா சுத்திட்டு அசிங்கப்பட்டுட்டு நம்மள்ட்ட வந்து கோவப்பட்டுட்டு இருக்கறா.
ஏக்கா சாரிக்கா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க.
என்னக்கா காஃபி பிரமாதமா இருக்கோ? ஏக்கா என்னக்கா துப்பிட்டீங்க?
ஏண்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உனக்கு ஒரு காப்பி தண்ணி போட தெரியாதா? இந்த காப்பி எல்லாம் மனுஷன் கூட இல்ல மிருகம் கூட குடிக்காதடி. என்னடி காப்பி போட்டு வச்சிருக்கிற நீயே?
ஐயோ எக்கா சாரிக்கா, மணி ஆயிடுச்சுக்கா, தண்ணி பிடிக்கலக்கா, அதனால பாத்திரம் கழுவுன தண்ணி இருந்துச்சுக்கா, அதுல தான்க்கா காப்பி போட்டு வந்தேன். நல்லா இல்லையோ?
அடி கிறுக்கு பிடிச்சவளே, என்ன கொலை பண்ண பாக்குறியா நீயே? ஏண்டி நான் உன்கிட்ட வந்து கேட்டேன் நானே காப்பி போட்டு கொடுன்னு, நீ ஏன் எதுக்குடி கூட்டிட்டு வந்து என்ன அசிங்கப்படுத்துற?
ஏ ஒத்தரோசா, நீ எதுக்கு இந்த சைடு வந்தேன்னு எனக்கு தெரியும்டி. நேத்து ஏதோ சண்டையா இருந்துச்சே, என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு தானே வந்த. நீ ரொம்ப திமிர் பிடிச்சவன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டி.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே. எது நேத்து உங்க காலனில சண்டையா? ஆமா, யாருக்கும் யாருக்கும்?
எப்பா சண்டைன்னோடனே வாய் வானத்து வரைக்கும் பொழக்குது, கொஞ்சம் மூடும்.
தானோ, இனிமேலும் இங்க நின்னா உனக்கு மரியாதையே போயிடும். நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் இங்க இருந்து. ஏம்மா கொஞ்சம் தள்ளி நின்று பேசு, உன் உயரத்துக்கு பேசணும்னா எனக்கு கழுத்து சுளிக்குங்கும் போல.
ஒன்னும் பிரச்சனை இல்லை ஒத்த ரோசா, நான் உன்னை தூக்கிக்கிறேன், இப்ப பேசு.
ஏ கீழே விட்றி என்ன, ஏ கீழே விட்றி. ஆ, என் இடுப்பு.
என்ன ஒத்த ரோஸ், கீழே விட சொன்னீங்க, விட்டுட்டேன், டபக்குன்னு விழுந்துட்டீங்க.
ஐயோ, இதுக்கு மேல இங்க இருந்தனா ஆம்புலன்ஸ்ல பணத்தை தான் அனுப்புவாளுங்க போல வீட்டுக்கு. இப்போ உடனே ஓடிடணும்.
ஒத்த ரோஸ், ஸ்நாக்ஸ் ஆவது சாப்பிட்டுட்டு போங்க.
ஆடி போடி நீ உன் ஸ்நாக்ஸும்.
இனிமே வருவாளுக்கு இந்த பக்கம்.
தானோ என்னடி அதிர்சு சுட்டுட்டு இருக்கிறியா? ஆமாத்த, சுட்டு முடிச்சிட்டேன் த. ஒரு பண்டிகையும் இல்லை ஒன்றும் இல்லை, எதுக்குடி இப்போ அதிர்சு சுட்டுட்டு இருக்கிற? எத்த, துபாயில இருந்து தம்பி ஃபோன் பண்ணா, அடுத்த வாரம் வாரானா, அவனுக்காக தான் சுட்டுட்டு இருக்கிறேன். ஏ செம்பா, ராஜா வாரானாடி? ஆமாத்த. ஏ அப்ப கையோட கண்மணியும் கூப்பிடுறி, ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாண்டி. அப்புறம் அவன் துபாய்க்கு போயிட்டா மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு தாண்டி வருவான். ஏத்தா அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அவர் வரட்டும் த, வந்தோடனே பேசுவோம். என் பொண்ணுக்கும் ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு நான் நிம்மதியாக கண்ணை மூடுவேண்டி. அவளை நினைச்சா தாண்டி கவலையா இருக்குது. எத்த உனக்கு என்ன லூசுக்கு இருக்கு பிடிச்சிருக்கா? எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் கண்மணிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். அவ மனசுக்கு அவ ரொம்ப நல்லா இருப்பா. ஏசம்பா, தம்பியால இங்கே தான் வேலை பார்க்க முடியாதா? துபாய்க்கே தான் போகணுமா?
நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். தனியாக அங்கே புள்ள கஷ்டப்படுறான் த. இங்கே இருந்தால் நம்ம எல்லாரும் இருக்கோம், நல்லா பார்த்துக்குவோம். அவங்ககிட்ட கேட்டு பார்க்கணும் த வந்தோடனே, இங்கே ஏதாவது ஒரு நல்ல வேலையாக பார்த்துக்கடான்னு.
ஆமா சம்பா, கேட்டு பாரு சம்பா. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டுட்டா நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா புள்ள துபாய் போயிருமான்னு அந்த வருத்தமா வேற இருக்குது. இங்கேயே இருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம கண்ணுக்குள்ளேயே இருப்பாங்க.
கேட்டு பார்க்குறேன் தம்பிக்கிட்ட.
உங்க அம்மாவும் இன்னும் 4-5 நாள்ல ஊருக்கு வந்துருவாடி. வந்தோடனே எல்லாம் கலந்து பேசி உட்காந்து முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருவோண்டி. ஒரு மாசம் 2 மாசம் தள்ளி போட்டோம்னா அப்புறம் தம்பி துபாய் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு ஓடிடுவான். அதனால இப்பயே முடிச்சு விட்ருவோண்டி.
ஆ சரி த, பண்ணிடுவோம். எனக்குமே இந்த தடவை கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். இல்லைன்னா அவன் ஏதாவது ஒரு பிளானை போட்டுட்டு வந்து அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு ஓடிடுவான் நீங்கள் சொல்கிற மாதிரி. அதனால ஃபர்ஸ்ட்லேயே பேசி முடிச்சிருவோம் த.
ஏப்பா இப்போதாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. முதல்ல கண்மணிக்கு போன போட்டு வர சொல்லுடி.
எத்த, நம்ம வர சொல்ல வேணாம், பக்கத்தூரில் தானே படிக்கிறா. தம்பி வந்தோடனே வண்டி எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறேன்.
ஏ புள்ள ரொம்ப வெக்கப்படுவாடி.
எத்த, அதெல்லாம் அப்படி இப்படி இருந்தாதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இது வரும். நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா பரவாயில்லையா?
சரி என்னமோ பண்ணுங்க, எனக்கு கல்யாணம் நடந்தா சரிதான்.
எத்த, அதிரசம் சுட்டு முடிச்சிட்டேன். அடுத்து முறுக்கு சுடணும். முறுக்கு மாவுலாம் ரெடியாக தான் இருக்குது, பனஞ்சு சுட வேண்டியதான். மதியத்துக்கு சோத்துக்கு என்னத்த பண்ணுறது?
ஏய் நீ இந்த பலகாரம் சுடுற வேலையை மட்டும் பாருடி, நான் சோறு நான் பண்ணிக்கிறேன். கருவாடு சுட்டு வைக்கலான் இருக்கிறேன்.
கருவாடா? ஐயோ எனக்குமே நல்லா பிடிக்கும் த. நீங்கள் வைக்கிற கருவாடு சூப்பராக இருக்கும். எத்த எத்த சீக்கிரம் வாங்கித்த.
இதோ இப்பவே வச்சு தரேன்டி உனக்கு. அத்தை, காலையில சாப்பாட்டுக்கு இட்லி சாம்பார் சட்னிலாம் வச்சாச்சு. மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாம்பார் வைக்கலாமா இல்லை புளிக்குழம்பு மோர் குழம்பு ஏதாவது வைக்கட்டுமா?
விஜி, நீ எது வச்சாலும் நல்லாதாமா இருக்கும். உனக்கு என்ன தோணுதோ அதே வைமா.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் விஜி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு வருத்தப்படாத. நீ பேசுகிற ஆளுங்கெல்லாம் நம்ம கட்டின வீட்டில் குடி இருக்கிற ஆளுங்க. அவங்க கிட்டலாம் போய் பேசுகிற. நம்ம ஸ்டேட்டஸ் வேற, அவங்க ஸ்டேட்டஸ் வேறம்மா. நம்ம ரொம்ப பெரிய பணக்காரவங்க, அது உனக்கு ஞாபகத்துக்கு இருக்குல்ல?
அத்தை, நம்ம வாழ போகிறது எவ்வளோ நாட்கள் நம்மளுக்கே தெரியாது அத்தை. இருக்கிற வரைக்கும் எல்லார் கூடயும் அன்பா சந்தோஷமா இருக்கலாமே.
நீ சொல்றது கரெக்டு தான் விஜி. அதுக்குன்னு எல்லாருக்கூடயும் அன்பா சந்தோஷமா உன்னால வாழ முடியுமா? நமக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
என்னமோ தெரியல அத்தை, நான் கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து நீங்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு மனசுல அப்படிலாம் இல்லை அத்தை. என் கூட பேசுறவங்க கிட்ட சந்தோஷமா பேசணும்னு எனக்கு தோணுது.
நான் சொல்றத சொல்லிட்டேன் விஜி, அப்புறம் உன் இஷ்டம். நாளை பின்ன அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்கிட்ட வந்து நின்றாதம்மா.
சரிங்க அத்தை, எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்.
இந்த பொண்ணு என்ன லூசா? நம்ம ஸ்டேட்டஸ்க்கு போய் அவங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்கு. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம். நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இந்த பொண்ணெல்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
பானு.
அக்கா.
ஏமா 2 நாளா நீ வேலைக்கே வரல? ஏக்கா, என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைக்கா, அதனால தான்க்கா வர முடியல. ஃபோன் பண்ணி சொல்லணும்னு பார்த்தேன், அப்படி இப்படி அலைஞ்சிட்டு இருந்ததில் மறந்துட்டேன்க்கா. உடம்பு சரியில்லையா? என்னமாச்சு? தெரியலக்கா, ஒரே வாந்தி மயக்கமாகவே இருந்துச்சுக்கா அவனுக்கு. அதான் ஜிஹெச்சில் கூட்டிகிட்டு போய் பார்த்தேன், மாத்திரை கொடுத்துருக்காங்க, ஆனால் சரியாகலக்கா. அப்புறம் அவனை தனியாவா விட்டுட்டு வந்த? பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்குதுக்கா, அதுகிட்ட சொல்லி விட்டுட்டு வந்தேங்க்கா.
ஏண்டி, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அந்த உடம்பு சரியில்லாத பச்சை குழந்தைய போய் விட்டுட்டு நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்ட. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நீ போய் பையனை பார்க்க வேண்டியதானே? இல்லைக்கா, இன்னும் 10 நாள் தான் இருக்கு. அப்புறம் சம்பளம் கொடுத்துருவீங்க, அதை வச்சு ப்ரைவேட்டில் போய் பார்க்கலான் இருந்தேன்க்கா. 2 நாள் லீவுக்கே சம்பளம் வராதுக்கா. இன்னும் நான் லீவ் போட்டுகிட்டே இருந்தா 4-5 நாள் சம்பளம் பிடிச்சிரும். அப்புறம் எனக்கு நிற்காதுக்கா. பையனுக்கு வேறு உடம்பு சரியில்லை, ப்ரைவேட்டில் தான்க்கா கூட்டிகிட்டு போய் பார்க்கணும். ஏண்டி, மற்றதுக்கெல்லாம் வாய்க்கிலேயே பேசுறீல, இதுக்கு ஒரு வார்த்தை என்கிட்ட முன்னாடி கேட்கலாம்ல, காசு கொடுத்துருப்பேன்ல. அது இல்லைக்கா, போன வாட்டி இப்படி கேட்கும்போது தான் அண்ணன் ரொம்ப திட்டுச்சு, அதான் இந்த வாட்டி கேட்க வேணான்னு பார்த்தேன். ஏய், இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அப்படிதான். நீ என்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேளு. பையனை விட வேற என்னடி உனக்கு வேலை முக்கியம்? அவனுக்காக தானே சம்பாதிக்கிற. ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் செத்து போனதுலேருந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலக்கா. என் பையன் மட்டும் நல்லா படித்து பெரிய ஆள் ஆயிட்டானா அப்புறம் நான் கவலை இல்லாமல் இருப்பேன்க்கா. சரி இரு, நான் காசு எடுத்து தரேன். நீ போய் உன் பையனை பாரு, இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏக்கா ரொம்ப நன்றிக்கா. ஐயோ, என் புள்ள எப்படி இருக்கான்னு கூட தெரியல. நல்ல வேலை அக்கா அனுப்பி விட்றேன்னு சொன்னுச்சு.
பானு, இந்தாம்மா, இதுல 5000 ரூபாய் காசு இருக்கு, வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் பையனை போய் நல்ல ஆஸ்பத்திரியில பார்த்து சேரு. பத்தலனா கூட கேளு பானு, பிள்ளை தான் நம்மளுக்கு முக்கியம்.
ஏக்கா ரொம்ப நன்றிக்கா.
ஏ பானு, என்னம்மா பண்ற? எந்திரிமா. நீ முத கிளம்பு. ஃபர்ஸ்ட் போய் உன் பிள்ளை ஆஸ்பத்திரியில சேரு. சேர்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லு, நானும் வந்து பாக்குறேன்.
ஏக்கா, நீ காசு கொடுத்து உதவி பண்ணதே பெரிய உதவிக்கா. வந்து பாக்குறேன்னு வேற சொல்ற.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு. போயிட்டு வாரக்கா. பத்திரமா பார்த்துக்கோ பிள்ளைய. ஏதாவது வேணும்னா எனக்கு கூப்பிடு, சரியா?
ஆ சரிக்கா.
ஆ ஸ்வேதா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஆ ஓகேடி, நான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் அங்கே வந்துடுவேன். நீ பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன். ஏ அப்புறம் என்னோட ட்ரெஸ்ஸு கொடுத்துருந்தேனே, வாங்கிட்டியா? ஆ சூப்பர், அங்கேயே வச்சிரு, நான் அங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஆமாண்டி, இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்துடுவேன். அவரை ஒரு 6 o'clock போல தான் வர சொல்லியிருக்கிறேன். சரிடி, நான் வைக்கிறேன். தன்மை, எங்கடாம்மா கிளம்பிட்ட? அம்மா, ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு இன்னைக்கு சொல்லியிருந்தேனே, அதான் போயிட்டு வரலான்னு. அம்மாடி, நிச்சயம் முடிஞ்சிருச்சுமா. கல்யாணம் வரைக்கும் அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தாம கொஞ்சம் பார்த்து பொறுமையா போயிட்டு வாமா. ஆ சரிம்மா, நான் பார்த்து போயிட்டு வரேன். வர எத்தனை மணி ஆகுமா? அம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். வெளியே ஃப்ரெண்டுக்கு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கல்யாணத்துக்காக ட்ரீட் கேட்டுகிட்டே இருந்தா. அவளால் நிச்சயத்துக்கு வர முடியல, அதனால தனியாக போய் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தம்மா. நீங்களாம் சாப்பிட்டுட்டு தூங்குங்கம்மா.
நாங்கள் எப்படிம்மா நிம்மதியாக தூங்குறது? எனக்கு பயமாக இருக்குமா. நீ வர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துரு, சரியா? அம்மாடி, நிம்மதியும் கூட்டிகிட்டு போறியாம்மா கூட?
அதெல்லாம் வேணாம்மா, நீங்கள் பயப்படாதீங்க. நான் நல்லபடியாக போயிட்டு வந்துடுவேன். பொறுமையாக தான் போவேன்.
வண்டியில் போகாம கேப் ஏதாவது புக் பண்ணி போமா, இல்லை ஆட்டோவில் அது மாதிரி போமா?
அம்மா, எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? நான் பொறுமையாக போயிட்டு வந்துடுவேம்மா.
சரிடாம்மா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிம்மா. அப்பா வெளியே போயிருக்காருன்னு நினைக்கிறேன். வந்தோடனே சொல்லிடுறீங்களா? நான் கிளம்புற டைம் ஆயிடுச்சு.
சரிம்மா, நான் சொல்லிக்கிறேன். அங்கங்கே போயிட்டு கொஞ்சம் ஃபோன் அடிமா, அம்மா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
ஆ சரிம்மா. தன்மை, எங்க கிளம்பிட்ட?
ஏய், போறப்ப எங்க போறேன்னு கேட்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
ஏமா ஏமா இப்படி பண்ற? போறப்ப கேட்காம பின்ன போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கேட்க முடியும்?
இப்ப அவ எங்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
நானும் கூட போலாம் தான்.
ஏய், நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்டி, நீ ஒன்றும் வர வேணாம்.
ஏய், நீ வாய மூடு, நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நைட்டு பேசினதை கேட்டிருப்பாளோ? ஏய், அவ எங்கேயோ போயிட்டு போறா, உனக்கு என்னடி?
அம்மா, கேஸ் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஸ்மெல் வருது, சீக்கிரம் போய் பாரு போ.
அப்படியா? நான் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தானே வந்தேன்.
ஸ்டாப்.
ஏய், கேஸ் லீக் ஆகுதுன்னு சொன்னியே, போய் பார்க்கலாம்டி.
அது நான் சும்மா சொன்னேன் அம்மாவை அனுப்புறதுக்காக. ஆமா, நீ இப்போ எங்க போற?
ஃப்ரெண்டை பார்க்க.
எது, இந்த நேற்று உன் கூட ஒருத்தருக்கு நிச்சயம் ஆச்சே, அந்த ஃப்ரெண்டை பார்க்க போறியா? மேடம், என்ன இப்படி ஷாக் ஆகி நிக்கிறீங்க?
இல்ல, உனக்கு எப்படி?
அதெல்லாம் அப்படிதான். சரி, வீட்டில் அம்மாட்ட சொல்லவா இல்லை எப்படி?
ஏ ப்ளீஸ் டி, சொல்லிடாதடி. அம்மா ஏதாவது சொல்லுவாங்கடி போகக்கூடாதுன்னு. அதனால தான் அம்மா கிட்ட ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொன்னேன்டி.
சரி ஓகே, சொல்லலை. அப்போ நான் என்னையும் கூட்டிகிட்டு போ.
ஏ பைத்தியமாடி உனக்கு. நான் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வச்சிருக்கேன்டி. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ப்ளீஸ் டி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோடி.
ஓ அப்படி, அந்த அளவுக்கு போயாச்சு. சரி சரி, பொழைச்சு போ. ஆனா இது எனக்கு தொக்கா மாட்டிருக்கே, இந்த விஷயத்தை விடக்கூடாதே. நான் ஏதாவது பெருசா கேட்கணுமே.
உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன். ஆனால் ப்ளீஸ் அம்மா அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதடி.
சரி சரி, ரொம்ப கெஞ்சாத, சொல்லல. ஆனா நீ எனக்கு ஏதாவது பண்ணு.
என்ன வேணும்னு யோசிச்சு வை, நான் போயிட்டு வந்து உனக்கு வாங்கி தரேன்.
ஆஹா ஹா, நோ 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 நோ, வாங்கி கொடுத்துட்டு தான் நீ போற.
எனக்கு ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுடி, நான் போகணும்டி, ப்ளீஸ் டி.
ஆ,
உன் மேலே சத்தியமா நான் உனக்கு வந்து வாங்கி தரேன்.
இத எவனாவது புயல் வரும்போது பொறிக்கடல தின்னுட்டு உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. ஏய், அம்மா அப்பா மேல சத்தியம் பண்ணடி. நான் எப்படி போனா உனக்கு என்னன்னு தானே இருப்ப. அம்மா அப்பா மேல சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் உன்னை நம்புவேன்.
ஐயோ, சமயமா பார்த்து டார்ச்சர் பண்றா.
பண்ணு பண்ணு,
போய் தொலை. அம்மா அப்பா மேல சத்தியமா நீ கேட்கறது என் பட்ஜெட்குள்ள இருந்துச்சுன்னா உனக்கு வாங்கி தரேன்.
செருப்பால் அடிப்பேன். ஒழுங்கா சத்தியம் பண்றி. நீ கேட்கறத நான் வாங்கி தரேன்னு சத்தியம் பண்ணு.
நீ கேட்கறத நான் வாங்கி தரேன்.
அம்மா அப்பா மேல,
அம்மா அப்பா மேல சத்தியமா நீ கேட்கறத நான் வாங்கி தரேன்.
ஆ, இப்ப எப்படி இருக்கு? இப்படிதான் இனிமே நீ சத்தியமே பண்ணணும்.
அம்மா, ஏண்டி எரும மாடே, அங்கெல்லாம் கேஸும் மூடி தானடி இருக்கு, அப்புறம் என்னடி கேஸ் வாட வருதுன்னு சொல்லி அனுப்பி விட்டேன்?
அம்மா தன்மை.
அம்மா நான் கிளம்புறேம்மா, டைம் ஆயிடுச்சுமா. ஆ சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. அப்பப்பா ஃபோன் பண்ணுமா. ஆ சரிம்மா. இந்த பைத்தியக்காரி சொன்னாலும் சொல்லிடுவா, அதுக்குள்ள ஓடிடணும்.
சந்துரு பைக் மாதிரி இருக்கு. சந்துரு, சந்துரு. ஐயோ, கூப்பிட்டது காதுல விழல போல. சரி போட்டோம், நம்ம அப்புறமா ஃபோன் அடிச்சுக்கலாம்.
ஆ டேய், இந்த ஃபோட்டோஸ் போதும்ல?
ஆ நல்லா இருக்கு, தன்மை கேட்ட மாதிரியே இருக்கு. அவளுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தோ அவளே வந்துட்டா.
தன்மை எல்லாம் நல்லா இருக்காடி? வாவ், ஏய் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக இருக்குடி. மினி, ஜெரி, ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப கம்மியான டைமில் எனக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஏய் தேங்க்ஸ்லாம் ஒன்றும் வேணாண்டி, நீ சீக்கிரம் போய் ரெடியாக. உள்ள உன் ஃப்ரெண்டு ஜெனி உட்காந்துருக்கா. ஓ ஜெனி வந்துட்டாளா? Super super. 6 o'clock start பண்ணலான்ட்டு இருந்தேன், மணி 5 o'clock தான் ஆகுது. நான் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வரேன். ஏய் அப்புறம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லடி? எப்படி சந்துருவை இன்வைட் பண்ணணும், எப்படி உள்ளே கூட்டிகிட்டு வரணும், அப்புறம் நான் எப்படி உள்ளே வரணும், எல்லாமே பக்கா பிளான்டாக சொல்லியிருக்கேன்ல. எதுவும் சொதப்பிட மாட்டீங்களே? அதெல்லாம் எதுவும் சொதப்ப மாட்டோம், நீ போய் ரெடி ஆகுடி. ம் சரி ஓகே, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு. சரி நான் இப்போ தான் சந்துருக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ண போகிறேன். இன்னும் 10 மினிட்ஸில் கிளம்பிடுவாரடி. ரெட் கலர் ஷர்ட் தான் போட சொல்லியிருக்கிறேன்.
ஏய் சந்துருவா எங்களுக்கு தெரியாதா? நீ போய் கிளம்புடி.
சரி சரி போகிறேன். ஜெரி, சந்துரு கொடுக்க வேண்டிய ஃப்ளாஸ்லாம் எடுத்துட்டியா?
ஐயோ மறந்துட்டேன், வெளியே தான் மினி இருக்கு, வா போய் எடுக்கலாம்.
லவ் யூடா சந்துரு. ஐயோ ஒரு மாதிரி இருக்கே. சந்துரு என்ன ரியாக்ட் பண்ண போறாருனே தெரில. உள்ளுக்குள்ள ஏதோ பட்டர்ஃப்ளை ஓடுற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கு. ஐயோ இன்னும் சாரி வேற கட்டணும், இப்பயே போய் ரெடி ஆகும்.
ஐயோ இந்த தன்மை வேற இன்னும் லொகேஷன் அனுப்பல. அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கான், போய் பார்த்துடணும் உடனே. ரெட் கலர் ஷர்ட் போடுன்னு அவ தான் சொன்னா, அதையும் போட்டு ரெடி ஆயாச்சு, இன்னும் அனுப்பல. பேசாம நம்மளே கால் பண்ணி கேட்டுருமா? சரி வேண்டாம், புள்ள ஏதோ ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிது, பண்ணட்டும், அவளே பண்ணட்டும், வெயிட் பண்ணுவோம்.
சந்திரா, வெளியே கிளம்பிட்டியாடா?
ஆ ஆமாம்மா, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க சாப்பிட்டுட்டு தூங்குங்கம்மா.
சரி தம்பி, நிச்சயம் ஆயிடுச்சு, பார்த்து பத்திரமா எங்கே போனாலும் போயிட்டு வரணும், சரியா?
ஆ சரிம்மா, நான் பத்திரமா போயிட்டு வரேன். மா, இந்திரன் எங்க காணோம்?
தம்பி வெளியே போயிட்டு வரேன்ட்டு போனான்டா, இன்னும் காணோம். எல்லாரும் கிளம்பி உட்காந்துருக்குறாங்க, ஊருக்கு வேற கொண்டு போய் விடணும் அவங்க எல்லாரையும்.
சரிம்மா, ஒரு ஃபோன் போட்டு பாருங்க, வந்துருவான் போ.
ஆமா தம்பி, கேட்கணும்னு நினைச்சேன், உனக்கு சிகப்பு கலரே பிடிக்காதே, அப்புறம் என்ன இன்னைக்கு அதிசயமா போட்டிருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியே சாப்பிட கூப்பிட்டாங்க, அந்த நிச்சயம் ஆச்சுல, அதுக்கு ட்ரீட்டு, அதான் எல்லாரும் சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வரதா பிளான் பண்ணியிருக்கோம், அதாம்மா போட்டிருக்கேன்.
ஓ சரி சரி தம்பி. அப்புறம் தன்மை கிட்ட பேசுனியாப்பா?
ஆ பேசினேம்மா, நேற்று நைட்டு பேசினேன். நீங்கள் பேசுனீங்களா?
நான் எதுவும் பேசலப்பா. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அளவாக இருந்துக்கோ, சரியா?
ஏம்மா?
தம்பி, உலகத்தில் எப்போ வேணா என்ன வேணா நடக்கும், எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்க முடியாதுல, அதுக்கு தான் சொன்னேன். அளவாக இருந்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆ சரிம்மா.
சரி தம்பி, நீ பார்த்து போயிட்டு வா, நான் சீதாவை போய் பார்க்குறேன்.
ஆ சரிம்மா. இங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு லொக்கேஷன் அனுப்பியிருக்கா. ம் வண்டியில் போவோமா காரில் போவோமா? வண்டி அப்போ இந்திரன் எடுத்துகிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். சரி கார்லேயே போவோம்.
காதலும் ஒரு வகை போதைதானே, உள்ளுக்குள் வெறியேற்றும் பேய் போல.
மினி, சந்திரன் வந்தாச்சு. சந்துரு, welcome. Thank you. என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க தன்மையோட ஃப்ரெண்ட்ஸ் தான், அவ கூட தான் வேலை பார்க்குறோம். ஓ அப்படியா? உங்க பேரு? என் பேரு ஜெரி, அவ பேரு Mini. Thank you so much.
Hello Chandru, I am Mini.
Hi Mini. Tanmay எங்க காணோம்?
உங்களுக்காக தான் வெயிட்டிங், வாங்க உள்ள போலாம்.
ஓ ஓகே ஓகே, போகலாம். சந்துரு, உட்காருங்க. இல்லை, எனக்கு எதுவுமே புரியல. ஏன் இவ்வளோ டெக்கரேஷன்ஸு? என்ன ஃபங்க்ஷன் இது?
சந்துரு, இன்னும் கொஞ்ச நேரம் தானே, உங்களுக்கே புரிஞ்சிடும். உட்காருங்க சந்துரு.
இப்போவாச்சு தன்மையை பார்க்கலாமா?
சந்துரு, அதுக்குள்ள அவசரமா? இப்ப வந்துருவா தன்மை, உட்காருங்க.
ஹலோ சந்துரு. ஹாய், நாங்கள் தன்மையோட ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் சந்துரு. என்கேஜ்மெண்ட்க்கு வந்திருந்தோம், நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஓ சாரி சாரி, எனக்கு ஞாபகம் இல்லை. உட்காருங்க.
தன்மை, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சந்துரு வந்தாச்சு. ஓகேடி. ஜெரி, தன்மை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டா, வா போலாம்.
சந்துரு, இங்கேயே உட்காந்துருங்க, ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுறோம். ஓகே, போயிட்டு வாங்க. ஐயோ லூசு, என்னடி பண்ணி வைக்கிற? எனக்கே ஒரு மாதிரி பதட்டமாக வருது. சந்துரு, உங்கள் கண்ணை கட்டணும். கட்டவா? ஐயோ இது வேறயா? சரி கட்டுங்க. சந்துரு, அப்படியே என் கையை பிடிச்சிட்டே நடந்து வாங்க. சந்துரு, மாஸ்க் ரிமூவ் பண்ணுறேன். அப்பா கண்ணு.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழி.
வாவ்.
ஹலோ சந்துரு, என்னாச்சு அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறீங்க?
இல்லை, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சூப்பர் சூப்பர், நீங்கள் எக்ஸைட் ஆயிட்டீங்கல்ல, இதுதான் எங்கள் எல்லாருக்குமே வேணும். அப்புறம் இந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாம் தன்மையும் பார்க்கணும்ல, தன்மையை வர சொல்லிடலாமா?
ஐயோ சீக்கிரம் வர சொல்லுங்க, என்னால் முடியல.
அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வச்சிருவோமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
கேள்வியா? சரி கேளுங்க.
தன்மை என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல என்னங்க டவுட்டு?
ரெட்டுங்க, ரெட்டு தான் சூப்பரா இருக்கும். சிகப்பு கலர் புடவை, அதுக்கு மேட்சிங்காக ஜாக்கெட்டு, அப்படியே நடந்து வந்தாங்கன்னா தேவதை மாதிரி இருப்பாங்க.
ஆனதோ கண்ணாடி போல் உடைந்திடும் மனது. கவிதை.